அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய மிக முக்கிய வணக்க வழிபாடுகளில் ஒன்றாகிய ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஏதாவது ஒரு பாவங்களை அனுதினமும் செய்து வரக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். தெரிந்தோ தெரியாமலோ அல்லது ரகசியமாகவோ அல்லது பரகசியமாகவோ வெளிப்படையாக கூட சில நேரங்களில் பாவங்களில் நாம் மூழ்கி வருகிறோம். இந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை மன்னித்தால் தான் நாம் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதற்காகவே நேரம் எடுத்து சில நேரங்கள் ஒதுக்கி படைத்த இறைவனிடம் நாம் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக மன்னிப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நீங்கள் அனைவருமே என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று பல வசனங்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதிலே குறிப்பாக ஒரு மூன்று வசனங்களை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டுமொத்த அடியார்களை அழைத்து அல்லாஹ் பேசுகிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா. தமக்கு தாமே வரம்பு மீறிய என் அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வின் அருளில் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூ ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான், அவன் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன் என்று இறைவன் கூறுகிறான் என்று நபியே நீர் கூறுவீராக. இந்த செய்தியை நான் சொல்வதாகவே நீங்க என்ன செய்யுங்க, மக்களிடத்துல சொல்லுங்க, என்னுடைய அடியார்களிடத்துல சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய அருளை நீங்க என்ன செய்வானா, நிராசை அடைந்து விட வேண்டாம். சில பேர் சில நேரத்துல பேசுவாங்க, நானா அவ்வளவு பாவம் பண்றேன், அடுக்காது, அவ்வளோ அநியாயம் பண்றேன், கண்டிப்பா இறைவன் நம்மளை மன்னிக்க மாட்டான் என்று பாவம் மன்னிப்பு தேடாமே அப்படி போயிடுவான். அல்லாஹ் காப்பாத்துறான். அப்படி இல்லை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைத்து பாவங்களையும் என்ன செய்வான், மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். ஒரு வசனம். அடுத்தது சூரா அத்-தஹ்ரீம், அதுல எட்டாவது வசனத்துல அல்லாஹ் நமக்கு பேசுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹ் தௌபத்தன் நசூஹா அஸா ரப்புக்கும் அன் யுகஃபிர அன்கும் சய்யிஆத்திக்கும் வ யுத்கிலுக்கும் ஜன்னாத். இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உள தூய்மையுடன் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். உங்களின் இறைவன் உங்கள் தீமைகளை உங்களிடமிருந்து அழித்து உங்களை சொர்க்க சோலைகளில் நுழையச் செய்யக்கூடும். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளன் அழைத்து உள தூய்மையோடு என்ன செய்யுங்க, அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. நம்ம செஞ்ச கடந்த காலத்துல செஞ்ச பாவத்தெல்லாம் நினைக்கணும். நினைச்சு பாத்தியா, அல்லாஹ் இவ்வளவு அநியாயம் பண்ணிருக்கிறேன், இவ்வளவு அக்கிரமங்கள் பண்ணிருக்கிறேன், நிறைய பாவங்கள் பண்ணிருக்கிறேன், என்ன நீ மன்னிச்சிரியா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ மன்னிக்க கூடியனா இருக்கிறான், நீ மன்னிக்கலன்னா நாங்கள் மறுமையில வெற்றி பெற முடியாது என்று உள தூய்மையோடு நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்க என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரா அன்னூர் இருபத்தி நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். வதூபு இலல்லாஹ் ஜமீஆ ஐயுஹல் முமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அனைவரும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து சொல்றான். நீங்கள் வெற்றி பெறணுமா, எல்லா இறை நம்பிக்கையா என்ன செய்யுங்க, என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குது. இருந்தாலும் அன்புக்குரியவர்களே, நாம் படைத்த நம்முடைய இறைவனிடத்துல, நம்மை படைத்த நம்முடைய இறைவனிடத்துல அனுதினமும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்க பார்க்கலாம், அதாவது மனிதர்களில் சிறந்தவர்கள் யார்? மனிதர்களில் சிறந்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா நபிமார்கள். அவங்க தான் அவங்க தான் ஃபர்ஸ்ட் டாப். அந்த நபிமார்களே அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. நீங்க திருமறை குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், நம்முடைய முதல் தந்தை, நம்முடைய ஆதி வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தவறு செஞ்சிடறாங்க. சொர்க்கத்தில் அல்லாஹ் குடியமர்த்துறான். ஷைத்தானுடைய அந்த உஸ்வாசனால ஒரு தவறை இழுத்து விடுகிறார்கள். உடனடியா சரண்டர் ஆயலாட்ட கேட்கிறாங்க. அந்த வாசகத்தை அல்லாஹ் தான் கத்தும் கொடுக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து சில பாவ மன்னிப்புக்குரிய வாசகங்களை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாங்க. இந்த துவாவை நாமளும் கேட்கணும். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அநியாயம் செய்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் பெருத்த நஷ்டவாளி ஆயிடுவோம். யார் கேட்கிறாங்க?
முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைத்த இறைவனிடத்தில் கூனி குருவி பாவ மன்னிப்பு கேட்டார்கள் என்ற வரலாற்று செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைத்தவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். லா இலாஹா இல்லா அன்த, இறைவா உன்னை தவிர வணக்கத்துக்குரிய வேறு யாரும் கிடையாது. லா இலாஹ இல்லா அன்த இன்னி குந்து மினல் ஸாலிமீன், என் சுப்ஹானக்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக்க இன்னி குந்து மினல் ஸாலிமீன், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, சுப்ஹானக்க நீ தூயவன், எனக்கு நானே அநியாயம் செஞ்சுக்கிட்டேன். அதை யார் கேட்கிறா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். ஒரு தவறை ஒன்று செய்து விடுகிறார்கள், ஒரு பிரச்சனையில ஒருவனை அடித்து விடுகிறார்கள், அவன் இறந்துடுறான், கொலை செய்து விடுகிறார்கள் முன்னாடி. அதுக்காக அல்லாஹ்விடத்தை பாவமணி கேட்கிறாங்க. ரப்பி இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, என் இறைவனே எனக்கே நான் அநியாயம் செஞ்சுக்கிட்டேன், ஃபக்ஃபிர்லி என்ன நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் என்று மூசா நபி பாவ மன்னிப்பு கேட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். இத்தனைக்கு ஏன் திருமறை குர்ஆன்ல சிலாயித்து சொல்லக்கூடிய ஏகத்துவ இமாம், மனித குலத்துக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் அனுப்பிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அந்த செய்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம் திருமறை குர்ஆன்ல அதாவது பதினான்காவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை எல்லாம் சொல்லி காட்டுறான். ரப்பனா ஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் மூமினீன யௌம யகூமுல் ஹிசாப், எங்கள் இறைவனே விசாரணை நடக்கும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களை மன்னிப்பாயா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அதே மாதிரி ரப்பனா ஒஜால்னா முஸ்லிமைன் இலக்க ஓ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக்க ஓ அரினா மனாசிக்கினா ஓ துபு அலைனா இன்னக்க அந்த தவ்வாபு ரஹீம். தொடர்ச்சியா கேட்கிறாங்க. எங்கள் தலை எங்கள் இறைவனே என் எங்கள் இருவரையும், அதாவது என்ன அவங்களையும் இஸ்மாயில் நபி சேர்த்து கேட்கிறாங்க, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டோராகவும் எங்கள் தலைமுறைகளை உனக்கு கட்டுப்படும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக, எங்கள் வணக்க முறைகளை எங்களுக்கு காட்டுவாயாக, எங்களை மன்னிப்பாயாக. ஓ துபு அலைனா, எங்களை நீ மன்னிப்பாயாக, நீயே மன்னிப்பு மிக்கவன் நிகரிலா அன்பாளன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் என்ன செய்றான்? குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப பாருங்க, எல்லா நபிமார்களுமே அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள், உள தூய்மையோடு கேட்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதராகிய நாம கேட்காம இருக்கலாமா? எவ்வளவு பாவம் பண்றோம், எவ்வளவு பாவங்கள்ல மூழ்கி கிடக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்தால் தான் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியும்.
இத்தனைக்கு ஏன் நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், சொர்க்கத்துடைய கதவை முதல்ல தட்டக்கூடியவர்கள், சொர்க்கத்துல முதல் என்ட்ரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்கிறாங்க? என்னுடைய உள்ளத்துல சில நேரத்தில் திரை ஏற்படுகிறது, சில கவனக்குறைவு வருது, நான் கவனம் இல்லாம இருந்துடுறேன், அம்மாடி அல்லாட்ட நான் என்ன செய்றேன், பாவ மன்னிப்பு தேரண்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த செய்தி முஸ்லிம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னஹு லயுகான அலா கல்பி வ இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ் ஃபில் யௌமி மிஅத மர்ரா. எனது உள்ளத்தில் சில நேரங்களில் கவனக்குறைவு ஏற்படுகிறது, நான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஒரு நாளைக்கு நூறு தடவை பாவ மன்னிப்பு தேடுகிறேன். யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஐயா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நூறு தடவை கேட்கிறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ரிவாயத்தை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஃப இன்னி அதூபு ஃபில் யௌம ஃபில் யௌமில் இலைஹி மிஅத மர்ரா, நான் அவனிடம் ஒரு நாளைக்கு நூறு தடவை பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இப்படி பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. இதே மாதிரி நாம நினைச்சு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் படைத்த இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விட்டான் என்று சொன்னால் அதுதான் நமக்கு மிகப்பெரிய வெற்றி. அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக ஆகிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு நபிமார்கள் கேட்டார்களே அந்த பிரார்த்தனையை செலக்ட் பண்ணி நாம கேட்போம். யூனுஸ் நபி கேட்டதுவா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அதே மாதிரி மூசா நபி கேட்டதுவா, ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதுவா, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இப்ராஹிம் நபி கேட்டதுவா, ரப்பனா ஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் மூமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இப்ராஹிம் நபிக்கு இந்த துவாவை அக்செப்ட் பண்ணல. வாப்பா அம்மாக்காக என்ன முடியாது, மன்னிப்பு கிடையாது. நம்ம வாப்பா உமாவும் இஸ்லாத்துல இருந்தாங்க, ஷிர்க் இல்லாம ஏகத்துல ஏகத்துவத்துல இருந்தாங்கன்னா அப்ப நம்ம கேட்கலாம். இப்ப இந்த மாதிரியான பாவ மன்னிப்பு வாசகங்களை நாம என்ன செய்வோம், அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் படைத்தவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களா இருப்போம். இதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக, அவனிடம் மட்டுமே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்க வேண்டும் என்று வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த நேரத்தில் இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.